அத்தாச்சி எப்படி இருக்கு? இன்னும் ஒன்று சின்ன வயசுல ரெடி பண்ணவா? ஏதோ உன் குடும்பத்தில் என்னால் முடிஞ்ச உதவி. உங்கள் அத்தனை பேருக்கும் அடியன் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். நான் தான் எம்கேஆர். அருள்
ஓயே.
பெரிய தாலி மதுரை முத்து விஜய் டிவியில் எப்படி சொல்ல புலந்தவர். ஓயே இன்னும் சொன்னேன்னா மருதமணி ஜெய் மணியண்டா நெஞ்ச மடுவில் ஒரே எத்துதேன். இங்கே வேறு என் தம்பி சிரிக்கிறேன். எத்தனை வெள்ள கொடியை கிடக்க கிடத்திருக்கானா? விட்டு படம் பார்ப்பான்டா. அதே அந்த அனத்திரியான் பாரு, டவுசரோட வந்திருக்கேன் பாரு. நீக்கிற உள்ளே ஏற்றி வச்சிருவேன். வாங்கப்பா வாங்கப்பா. இவங்க எப்போ வந்தாங்க? கரையாம்புத்து மாதிரி என் தம்பி வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டானா வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாக்கே வாக்கே வாக்கே. வாப்பா வாப்பா வா வா. ஆளுக்கு ஒரு கம்பை கழட்டிட்டு போ.
வாத்தல வாத்தல வாத்தல.
வாத்தலையா வேற மாதிரி சொல்லுதாடா.
வாத்தல வாத்தல.
இங்கே இருக்கவங்க எவனுமே கலர் இல்லடா. இவங்க எந்த சீமையிலையும் போனால் தப்பிச்சு வந்துடுவாங்க. பிள்ளைய கூட கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடியாந்தாங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. இறுகிட்டாங்கன்னா பூரா கறி மூட்டை நினச்சி அங்கிட்டு போயிடுவாங்க.